வாஸ்துவில் ஜன்னல்கள் கதவுகளுக்கும் முக்கியமல்ல. ஒவ்வொரு திசைக்கும் உச்சப்பகுதியில் ஜன்னல்களும் கதவுகளும் வரவேண்டும். குறிப்பாக ஈசானியம் என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு பகுதியில் ஜன்னல்கள் மிக அவசியம். அதாவது ஜன்னலை திறந்தால் வானம் தெரிய வேண்டும். உச்சப்பகுதியில் கதவு மட்டும் வைத்துவிட்டு ஜன்னல் இல்லாமல் இருக்கக்கூடாது. வீட்டினுள் அறைகளில் உச்சப்பகுதியில் ஜன்னல்களும் கதவுகளும் வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் போது அந்த வீடு மிக பெரிய மாற்றம் ஏற்படும். உதாரணமாக வடக்கு திசை என்றால் கிழக்கு ஒட்டி அமைக்க வேண்டும். கிழக்கு திசை என்றால் வடக்கு ஒட்டி அமைக்க வேண்டும். தெற்கு திசை என்றால் கிழக்கு ஒட்டி அமைக்க வேண்டும். மேற்கு திசை என்றால் வடக்கு ஒட்டி அமைக்க வேண்டும். நன்றி, வணக்கம். உங்களின் வாஸ்து குறித்து சந்தேகத்தை காமெண்ட் இல் பதிவு செய்யவும்.